Actor Karthi தன்னோட ரசிகர் இறந்ததை தெரிஞ்சு அவங்களோட வீட்டுக்கே சென்று தன்னோட ஆறுதலை சொல்லியிருக்க ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்துகிட்டு இருக்கு. tamil சினிமாவில் பருத்தி வீரன் படத்தின் மூலியமாக அறிமுகமாக இருந்தவர் தான் karthi. அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் தொடர்ந்து ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தார். சமீபத்தில் கூட இருபத்தி அஞ்சாவது படம் நடித்து முடிச்சிருந்தார். சினிமாவை தாண்டி ஏராளமான விஷயங்கள் karthi செஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. அதே நேரம் சினிமாவில் தனக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நேரடியாகவே சென்று அவங்க வீட்டுக்கு போய் பார்க்குறத வழக்கமாகவே வச்சிருக்காரு. அந்த வகையில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த தன்னோட ரசிகர் இறந்திருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சு இன்னைக்கு அவரோட வீட்டுக்கு போயிருக்காரு. சிவகங்கை மாவட்ட karthi ரசிகர் மன்ற செயலாளர் தான் பாபு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு. அப்போ karthi அவர்கள் வெளியூர் படப்பிடிப்பில் இருந்ததுனால வர முடியலை. அதனால் இன்னைக்கு சிவகங்கைக்கு த ரசிகர் வீட்டுக்கே சென்று அவரோட ஃபோட்டோக்கு மாலை அணிவிச்சு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே பேசியிருக்காரு அண்ட் ஆறுதல் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி அவங்க குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு என்ன ஆனாலும் ஏதாவது உதவி வேணும்னாலுமே சரி, இல்லை உங்களுக்கு குடும்பத்துக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் சரி, வேலை வாங்கி கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதற்கான ஹெல்ப்பை நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. karthi அவர்கள் தன்னோட ஃபேன் வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இதற்கடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு வழிவகுக்கிறதுக்கு ஏதாவது செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்த விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, கேவி ஆனந்தோட முதல் பொண்ணு கல்யாணத்துக்கு சூர்யா வராததுக்கு காரணம் அப்போ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மிகப்பெரிய ஃபைட் போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. கேவி ஆனந்தும் சூர்யாவும் இணைஞ்சு அயன் படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று இருந்துச்சு. அதை தொடர்ந்து இவங்களோட கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. அப்படி உருவாகி இருந்த படம் தான் மாற்றான். அதில் சூர்யா இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாரு. அந்த ஒரு படத்தை கேவி ஆனந்த் தான் எடுத்திருந்தாரு. இந்த படம் எடுக்கும் போதே கேவி ஆனந்துக்கும் சூர்யாக்கும் ஒரு சில கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு. அண்ட் இதனால அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மிகப்பெரிய மனஸ்தாபம் இல்லை. அதே நேரம் கேவி ஆனந்த் தான் பொண்ணோட கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஒரு டைம் சூர்யா அவர்கள் மற்ற நடிகர்கள் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. அதாவது எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கும் போகக்கூடாது, எந்த ஒரு கல்யாணத்துக்கும் போகக்கூடாது, படங்களோட விஷயத்துக்காக மட்டும்தான் வெளியே போகணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணியிருந்தாரு. அதனால் அப்போ அவர் போகாமல் இருந்தார். அதே நேரம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கொரோனா தொற்றால் கேவி ஆனந்த் அவர்கள் இறந்து போயிருந்தார். இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு சோகமாக மாறி இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க பொண்ணோட ரெண்டாவது கல்யாணத்துக்கு கேவி ஆனந்த் அவர்களோட வீட்டிலேருந்து டைரெக்டாகவே சூர்யா சார் வீட்டுக்கு பத்திரிக்கை போயிருக்கு. அதற்கும் அவங்க போகாமல் இருந்திருக்காங்க. இதனால ரசிகர்கள் கடுப்பாகி உயிரோடு இருந்தால் தான் எல்லாத்துக்குமே மதிப்பு, இறந்துட்டா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மதிக்க மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வைரலாகவே சூர்யாவும் அவங்களோட அப்பா சிவகுமாரும் சமீபத்தில் கேவி ஆனந்த் பொண்ணு அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு திருமணத்துக்கு வாழ்த்துக்கள் சொன்னதோட கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.